நாம என்னதான் எப்படிதான் நல்லபடியா நடந்துக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் ஒரு சில சமயங்கள்ல நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், அவர்களுடைய வளர்ச்சி, அவர்களுடைய பிள்ளைகள், கல்வி, அவர்களுடைய ஆரோக்கியம் அல்ல அவர்களுடைய செல்வம், அவர்களுக்கு கிடைச்ச ப்ரமோஷன், இது போன்ற விஷயங்களை பார்த்து கொஞ்சம் நமக்கு போட்டி பொறாமை அப்படிங்கிறது வரத்தான் செய்யுது இல்லையா? அதை நம்ம அதிலிருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றது அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ வந்து ஒரு காற்று இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காற்று எப்போதுமே பரிசுத்தமானது தான். ஆனாலும் ஏதாவது ஒரு துர்நாற்றமானது அந்த காற்றுடன் கலக்கும் பொழுது கலந்து ஒன்றோட சேர்ந்து பிரயாணிக்க பார்க்கும். ஆனால் அந்த காற்றானது துர்நாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அதை உதறி தள்ளிவிட்டு கொஞ்ச நேரத்தில் பரிசுத்தமான காற்றாக அப்படியே மிதந்து செல்கிறது அல்லவா? அதே போலதான் ஆற்றில் உள்ள நீரோட்டத்தின் மீது ஏதாவது அசுத்தம் கலந்தால் அந்த அசுத்தத்தை அந்த ஆறு தன்னுடன் சேர்த்து பிரயாணித்து கொண்டு செல்லாமல் வண்டலாக மாற்றி பூமியின் கீழே அடியில் படிய வைத்துவிட்டு அந்த ஆறு தெள்ள தெளிவாக பரிசுத்தமாக பாய்ந்து செல்கிறது. அதுபோலத்தான் நம்முடைய மனதில் ஏதாவது இது போன்ற அழுக்கு ஒட்ட பார்த்தால் அதை நாம் விழிப்புணர்வுடன் நாம் நடந்து கொண்டு அதிலிருந்து வெளிவந்து அதை ஒட்ட விடாமல் நாம் பரிசுத்தமாக நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து பிரயாணித்து செல்ல வேண்டும். ஏனெனில் நம்மை நாமே உயர்த்தி கொள்ள வேண்டும். ஏனெனில் நமக்கு நாமே நண்பன், நமக்கு நாமே பகைவன் என்று bhagavatgeethaயின் 6வது அத்தியாயம் 5வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட சொல்றாருங்க. இது போன்ற bhagavatgeetha தத்துவங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள அடியனுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வாருங்கள். நன்றி.